ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருப்போம். நம்ம பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு பெருமாள் சிலை எடுத்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு புதருக்குள்ள எடுத்து எடுத்து ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த பெருமாள் சிலை தான் நீங்கள் நம்ம ஃபுல்லாக பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதனுடைய காணொலி தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு காணொலியிலேயே சொல்லியிருப்போம், இந்த ஒரு சிவலத்தை வந்து மரத்துக்கடியிலிருந்து பசங்கள்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம அன்புதான சேதனா மூலியமா அரண்மனை கோவை அரண்மனை அறக்கட்டளை மூலியமா வந்துட்டு திருப்பணி செஞ்சு கொடுத்து அந்த பசங்க இப்போ ரொம்ப சிறப்பாக வந்து வணங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா. ஒரு சிவன் கோயில், அந்த கோயில் இதுதான். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாங்க பாருங்க. அந்த வீடியோட லிங்க் கூட நான் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. இவரெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்களா வேப்ப மரம், அந்த வேப்ப மர வேர்களுக்கு இடையில இருந்து எடுத்து ஃபுல்லாக இப்போ வச்சு இது பண்ணி வணங்கிட்டு இருக்காங்க. ஒரு ரொம்ப ஒரு அழகா சிறப்பாகவே வணங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இப்பதான் காலையில தான் பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா அந்த பூக்கள் கூட வாங்கல, வில்வ இலை பாருங்க. இங்க குட்டியா ஒரு சிவலிங்கம், விநாயகர் இது பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டா திருப்பணி நடந்து.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது ஃபுல்லாக. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கண்ணை மூடி 5 நிமிஷம் உட்காந்தோம்னா அப்படியே அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. இருக்க எல்லா ஒரு சிவன் கிட்ட அமைதியாக அந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டு இந்த சூழலும் பார்த்தீங்கன்னா அழகா சுற்றி வயல்வெளிகள் அதுக்கும் பக்கத்திலே ஒரு ஓடை இருக்கனால அவர் ஈரப்பதத்தோட காற்று அப்படியே அழகா வருதுனால அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. சிவனுக்கு ஏத்த இடம்னே சொல்லுவேன் நான் இதை வந்துட்டு தான். நான் அதனாலதான் வந்துட்டு இந்த இடத்துல அமைஞ்சிருக்காரோன்னு சொல்லிட்டு ஒரு இது. அந்த காணொலியோட நான் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். அந்த காணொலியை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம திருப்பணி அன்புதான சேதனா மூலியமா கோவை அரண்மனை அறக்கட்டளை மூலியமா வந்துட்டு திருப்பணி பண்ணது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்க தான் முழு காரணம். அந்த வேப்ப மரத்தை வேர்களுக்கு இடையில இருந்து தான் வந்துட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்து சேதனாக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்பத்துன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருப்பாரு. அந்த நான் காணொலிகளை காட்டுறேன் அந்த தம்பியை. அவர் மூலியமா வந்துட்டு அவருக்கு தெரியப்படுத்தி அவரு தான் வந்துட்டு கோவை அரண்மனை அறக்கட்டளை மூலியமா திருப்பணி பண்ணது. ஆனா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நீட்டா ஷெட்டு போட்டு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி கேட் எல்லாம் போட்டு கூட இவ்வளவு ஒரு அழகா வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாடி பாருங்க, சுத்தி கோவில்களை சுத்தி வேலி போட்டு கேட் எல்லாம் போட்டு எவ்வளவு ஒரு அழகா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பசங்களை தாங்க நம்ம வெளியே தெரிய வைக்கணும். ஸோ காணொலி வெளியே தெரியப்படுத்தி இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்க ஒரு ஆறுதல் கொடுத்தீங்கன்னா தான் அந்த பசங்க இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரி பண்ணுவாங்க. அமைதியா வேற லெவல்ல இருக்கு.
ஸ்கூல் படிக்கும்போது வாரம் வாரம் வந்துடுவோம். மம்டி கடப்பாரெல்லாம் எடுத்து வந்து வேறு சிவன் வந்து வேறு தான் இது கட்டி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த வேரை எடுத்தால் தான் சிவன் எடுக்க முடியுன்ட்டாங்க. அப்புறம் கடப்பாரை மம்டிலாம் எடுத்து வந்து அந்த வேரே நீட்டாக எடுத்துட்டு அப்புறம் தான் சிவனை எடுத்து மேலே வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
மிஷினே போடலான்னு இருந்தோம்.
அதுக்கு முன்னாடியே மரத்தில் இருந்த போதும் நிறைய அன்னாபிஷேகம் நிறைய அபிஷேகம்லாம் பண்ணி சிறப்பாக வழிபட்டு இருந்தோம்.
நம்ம ஆலமரத்துக்கு அடியில பிள்ளையார் தான் போட்டிருப்போம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையா பெருமாளை வச்சிருக்காங்க. இப்ப அந்த பெருமாள் சிலை தான் நம்ம பார்க்க வந்தாங்க. பெருமாள் சிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையான ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தி ஒரு ஓட ஆத்தங்கர மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு ஆலமரம், விநாயகர், அந்த இடத்துல பெருமாள் எடுத்து வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் குளிச்சிட்டு இருந்தானுங்க. இவனுங்க எல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டி பசங்க, இவங்க அண்ணன், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் சிலை எடுத்துருக்காங்க. இன்னும் மத்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றனால ஃபுல்லா வெளியில போயிட்டு தான் சொல்றாங்க. இப்போதைக்கு இவங்க மட்டும் தான் இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, அந்த சிலையை எப்படி எடுத்தீங்க, எத்தனை வருஷமா உங்களுக்கு இங்க இருந்து தெரியும்?
ஒரு 6 மாதங்களாக தான் தெரியும்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு புதர் அடைஞ்சு எல்லாம் அடைஞ்சு போட்டுச்சு.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சேது அண்ணனுக்கு அனுப்பலான்னு தான் வந்தோம்.
ஆ
அவங்க வந்து அனுப்புனப்ப பெருமாள் சிலைங்கிறது சொன்னாங்க. இங்கே ஊருக்காரவங்க முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஐயனார் சிலை, கருப்பண்ணசாமி இந்த மாதிரி தான் சொன்னாங்களே ஒழிஞ்சு எங்களுக்கு இந்த மாதிரி வேற எது சிலையும் தெரியாது, பேர் தெரியல.
ஆ ஓகே.
அதனால சேது அண்ணனுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்டோம். அது பெருமாள் சிலைன்னு சொல்லவும் நாங்கள் பெருமாளாக இருக்கவும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம்.
நீங்க இப்ப எத்தனை பேர் சேர்ந்து எடுத்தீங்க?
ஒரு 6 பேர் இருப்போம்.
ஃபுல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாள் உங்களுக்கு பின்னாடி தெரிய வராங்க. அழகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. முன்னாடி விநாயகர், அந்த பக்கம் ஓரத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருமாள் வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இயற்கை சூழலோட ரொம்ப அழகா இருக்குங்க. அதுல அந்த குட்டி பசங்கலாம் பாத்தீங்கன்னா இந்த ஆத்துல குளிச்சிட்டு இருந்தானுங்க. நான் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. நம்மளும் இப்படிதான் ஒரு காலத்துல குளிச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப முடியல. அந்த புதர்ல இருந்து எடுத்திருக்காங்க.
இங்க பாருங்க எவ்வளவு பசுமையா இருக்கு.
அந்த புதை தான்.
ஓகே ஓகேங்க.
அந்த தாமரை என்ன தாமரை சொல்லுவாங்க, நம்ம தாமரை சொல்லுவாங்க.
தாமரை இது இருக்குங்களா அதுங்களா?
ம்,
ஓகே ஓகே. அங்கிருந்து எடுத்து வந்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த தாமரை கிட்ட இருந்து தான்.
அதுக்கப்புறம் வேற வேற சிலைகள் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் சிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள புதருக்குள்ளேருந்து எடுத்திருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல கோவிலா இருந்திருக்கணும். நாலு அடியில வந்து பார்த்தீங்கன்னா ஓடைக்கு பக்கத்துலேயே இருக்கனால நீரோட்டம் அதிகமாகறனாலே என்னன்னு தெரியல, அது வாய்க்காலுக்குள்ள விழுந்திருக்கு. திரும்ப எடுத்து அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா புதருக்குள்ளேயே விழுந்து இப்போ ஒரு 6 மாத காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து இப்போ எடுத்து வச்சிருந்திருக்காங்க. ஸோ ஏன்னா என்னன்னா சிலைகள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு சில இடங்கள்ல பின்னமா இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்காரு பார்க்கறதுக்கு, வேற லெவல்ல இருக்கு பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்க அந்த அடிபீடம் இதெல்லாம் பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு.
அது பாண்டியர் காலத்து சிலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இங்க இருக்கவங்க. ஒரு சிலர்கிட்ட கேட்டதை வச்சு சொல்றாங்க. நான் பாண்டியர் காலத்து சிலைன்னா இப்படி எந்த அளவுக்கு பெரிய சிலையா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. குறைஞ்சது ஒரு 5 அடி குறையாம இருக்காரு. கூடிய விரைவில் இந்த இடத்துல இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் இதே இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்துட்டு இது பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த நீங்க காணொலியை வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்றது மூலியமா இதே இடத்துல ஒரு மேடை அமைச்சு இவருக்கு சிறந்த முறையில திருப்பணி செய்யப்படும் சொல்லிக்கிறேன். ஸோ நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பேர் வந்து கனகராஜ். அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பெருமாள் இது கவனிக்கிறது, பூஜைகள் பண்றது எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. ஆனா நீங்க சொல்லுங்க, இப்போ இந்த சிலை எத்தனை வருஷமா இருந்தது, எப்படி அந்த புதருக்குள்ள வாய்க்காலுக்குள்ள விழுந்தது, எத்தனை பேர் சேர்ந்து மீட்டு எடுத்து வச்சிருக்கீங்கண்ணா?
இது இது வந்து ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து பழைய காலத்தில் வந்து வாய்க்காக்குள்ளே கிடந்தது.
வாய்க்காக்குள்ள கிடந்ததா?
ஆமாம்.
ஆ.
அதை வந்து பெரியவங்க அங்கே குளிக்க போக வரையில பார்த்துட்டு அதை ஒரு உழவு மரம் பெரிய மரமாக இருந்துச்சு, அந்த இடத்துல தூக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் அந்த இடத்துல போய் சாமி கீமி கும்பிட்டுக்கிட்டு போக வர இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அது அங்கேயே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த உழவு மரம் சாஞ்சதுனக்கப்புறம் அது வாய்க்காக்குள்ளேயே திருப்பி போயிடுச்சு. திருப்பி அதை எடுத்து மேலே கரையில் வச்சுங்க, பிள்ளைங்க யாரோ உருட்டி விட்டாங்க கீழே.
ஓ.
உருட்டி விட்டு அது வயக்குள்ளே கிடந்துச்சு.
ம்.
வயக்குள்ளே கிடந்தப்போ அது உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப அப்போ அவங்க எடுத்து வரப்பில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நிப்பாட்டி வச்சிருந்தப்ப இப்போ ஒரு இந்த பையனுங்க ஒரு 3-4 மாதமாக அதை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அப்புறமேல சரி இது எந்த இடத்துல வைக்கிறதுன்னு தெரியல, யாரை பார்த்தாலும் இது என்ன சிலைன்னே தெரியல அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம்தான் இவங்களுக்கு போட்டு செல்லில் அனுப்பிச்சி விட்டு பார்க்கல அது வந்து பெருமாள் சிலை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் சரி பெருமாள் சிலையாக இருந்தால் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறப்ப இங்கே விநாயகர்
ஆ.
இன்னும் தை மாதம் இதை பிரித்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அப்போ ஒரு விநாயகருக்கு அப்போ இவரையும் எடுத்து இங்கனே வச்சு ஒரு வழியாக கும்பாபிஷேகம் பண்ணி இங்கனே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி இங்கனே வைக்க சொல்லிட்டோம்.
ஓ, விநாயகருக்குங்களா? ஆ. ம். ஓகே ஓகேங்கண்ணா. உங்களுக்கு எப்படி நான் தெரியும் அந்த இடத்துல இதானது எப்படி தெரியும் உங்களுக்கு?
அங்கே கிடந்ததா அது அப்போ இருந்து இருந்தது தான்.
ஆ. இருந்ததுதான். ஆனா நாலு அடுக்கெல்லாம் யாருமே இதுக்கு மறந்துட்டு.
யாருமே கண்டுக்கலை. அது கண்டுக்காம தான் அது என்ன சிலைங்கிறதுங்கிறதே தெரியாமல் பயந்துக்கிட்டு யாரும் தொடலை.
ம். ஓ.
வேற ஒன்றும் இல்லை. என்ன சிலை, அதாவது முருகனா பைரவரா எதுன்னே தெரியல யாருக்குமே, இது ஒரு அடையாளமும் தெரியல.
ஆ. ஆளுக்கு ஒரு செலவு பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வர்றவங்க பூரா இது அது அது இதுன்னு சொல்லி சொல்லி எல்லாம் பயன்படுத்தி விட்டாங்க.
ம்.
அங்கே வச்சு நம்ம அங்கேயே வழிபட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆ. ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ ஃபுல்லாக இதை வச்சு வணங்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவருக்கு பண்ண பண்ண அவருக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். தினசரி பண்றீங்களாண்ணா?
ஆமாம், டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
அதனால் நம்ம ஏன் ஒரு ஊருக்குள்ளே ஒரு பெருமாள் இருக்காருங்கிறதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
அதை வந்து நம்ம வழிபடுறது அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால் எடுத்து அதனால தான் இங்கேயே வச்சு இங்கேயே நம்ம விநாயகருக்கு நேராக வச்சு கும்பாபிஷேகம் பண்ணால விநாயகருக்கு நேராக இங்கேயே வச்சு அபிஷேகம் பண்ணால எல்லாம் சேர்ந்தாப்புல பண்ணி வழிபட்டுக்கலாம்.
ம்.
எல்லாரும் இங்கே குளிக்க போகிறவங்க வராங்க, எல்லாரும் கும்பிடுவாங்க.
வரவங்க எல்லாரும் எல்லாருமே வணங்கி போயிடலாம்.
எல்லாருமே வணங்கிக்குவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதுக்காக நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த பெருமாளை வந்துட்டு பாத்தீங்கன்னா சிலைகள் பின்னமானாலும் இத்தனை வருடத்துக்கு அப்புறம் எடுத்து வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அண்ணா என்ன சொல்றாருன்னா, இதுக்கு விநாயகருக்கு வந்து இந்த இடத்துல திருப்பணி செஞ்சு பூஜை பண்ணுவாங்க, அந்த இடத்துல நாங்க பெருமாளை வச்சு வணங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், எங்களால் அவங்க.
ஸோ சொல்லுங்கண்ணா.
அதாவது ரெண்டு கை இருக்கிறதுனால தான் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டாங்க. ரெண்டு அந்த ராமமும் தெளிவாக தெரியும். அதே இந்த எல்லாமே கரெக்டாக இருந்துருந்துச்சுன்னா இதை அப்பவே கண்டுபிடிச்சிருப்பாங்க, எடுத்து வழிபட்டிருப்பாங்க. இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு.
ஓ, அந்த கைகள்லாம் பின்னமானனால அந்த சங்கு இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால இது என்ன சிலைனே தெரியல இத்தனால உங்களுக்கு.
இப்போ கை இந்த மாதிரி இதெல்லாம் இந்த சிலை வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
அதான் பாண்டியர் காலத்து சிலைன்னு சொல்லி சொல்றாங்க.
இதே மாதிரி தான் இங்கே பைரவர் சிலையும் இருக்கு. இது நாங்கள் எடுத்தோம், அந்த சிலையை நாங்கள் தான் நோண்டுறோம்.
ஆ.
நோண்டி உழவு ஓட்டையில நாங்கள் நோண்டி எடுத்து அதை பார்க்கல இதே பீடம் தான், சிவன் பீடம் தான் அங்கே அதுலேயும்.
ம் ம்.
அப்போதான் தான் அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி சிலை செஞ்சது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலையை வடிவம் எப்படி செஞ்சுருக்காங்க அப்போ பார்க்கல இந்த கூர் வடிவம் தெரிஞ்சுது.
ஆ.
அப்போ இது வந்து பெருமாள் தான் அப்படின்னு அதை வச்சு கண்டுபிடிச்சது.
ஓகே ஓகேங்கண்ணா. சரி, கூடிய விரைவில் இதுக்காக கண்டிப்பா ஒரு நல்லது நடக்குங்கண்ணா.
இப்போ இதை சரி பண்ண முடியுமா?
அதான் அதுக்கு நம்ம சைடில் ஏதாவது அந்த இது மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி பண்ணலாங்களா?
ஆ, பண்ணிக்கலாம்.
அதை வேணா பண்ணணும். அதை
அங்கே இருந்துச்சு ஒரு புதர் மாதிரி அதுக்குள்ளே இருந்துச்சு. இது முருகன் சிலை தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அந்த இந்த ரெக்கையை பார்த்து.
ம்.
ஆனால் கடைசியில் அந்த ராமமும் லைட்டாக தெரிஞ்சிச்சு, அது பெருமாள்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் மேலே எடுத்து வச்சோம்.
இத்தனை நாளா இது இந்த கடவுள்னே தெரியாம தான் இது பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
எத்தனை எந்த கடவுள்னு தெரியாமல் அந்த இடத்துல இருந்துச்சு புதர்.
ஓகே ஓகேம்மா. ஆனா இப்பதான் ஃபுல்லா பெருமாள்னு தெரிஞ்சு வச்சு வணங்க. கண்டிப்பா வணங்காம விட்றாதீங்க.
இல்லை இல்லை, எல்லாருமே பார்த்துட்டு இப்போ எல்லாம் சந்தோஷப்படுறாங்க.
வணங்கிட்டு இருக்கோம். நேற்று கோகுலாஷ்டமி கூட நேற்று இது பண்ணிருந்தோம்.
ஆ.
எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இது எங்கே வச்சு இப்படி திருப்பி வச்சிருக்கீங்களே அப்படின்னாங்க. இது இப்போதைக்கு இப்படி, ஏன் இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சோடனே எடுத்து அதை கரெக்ட் பண்ணி வச்சிருவோம்
ஓகே ஓகேங்கண்ணா.
நேற்று கோகுலாஷ்டமிக்கே நேற்று அலங்காரம்லாம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி நீட்டாக பண்ணோம்.
அப்படிங்கிறனால விநாயகர் சதுர்த்தியே கரெக்ட் பண்ணி வச்சிருவோம் நாங்கள். அபிஷேகம்லாம் பண்ணி
சரி, எந்த நிலையில இருந்தாலும் உங்களால முடிஞ்ச வரைக்கும் வச்சு வணங்குறீங்கல்ல.
இல்லை, எங்களால் முடிஞ்சால் நாங்கள் செய்வோம். அதெல்லாம் நாங்கள் தெய்வத்தை வந்து
அதானே, எந்த நிலையில இருந்தாலும் உங்களால முடிஞ்சதை வச்சு நீங்க வணங்குறீங்களே, அதே ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் சிலையை பார்த்துட்டு நம்ம கடந்து வரும்போது அதே நண்பர் வந்து சொன்னார், அதே மாதிரி ஒரு பைரவர் சிலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடைக்குள்ள இருந்து எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் பழமையான சிலைன்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வணங்கி பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் பார்க்க போறோம், வாங்க போய் பார்க்கலாம். ஓ இறைவா.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் சிலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. சேம் அந்த பெருமாள் சிலை எடுத்ததுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நீட்டாக பூஜைகள் பண்ணி வணங்கிட்டு தான் இருக்காங்க. நான் ஒரு பரவாயில்ல, ஒரு நடு காட்டுக்குள்ளே யாருமே இல்லாமல் பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
அதுக்கு நேராக அப்போ
அப்படியே அந்த பெருமாள் சிலைக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா கருவேலங்காடு தான். ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா ஐயனார் சிலை இருக்குது. இன்னும் உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால பைரவர்லாம் இருக்காங்க.
பைரவர் நம்ம ஊர் ஆள் யாருன்னு தெரியும், ரெண்டு பேர் இருக்காங்க.
இதுக்கும் ஷெட்டு மாதிரிலாம் போட்டு நீட்டாக வணங்கிட்டு இருக்காங்க. ஒரு தோட்டத்துக்குள்ளே இருக்கு.
ஆமாம், விஷ்ணு
என்னன்னு தெரில, நான் பார்த்தா அப்படிதான் தெரியுது.
உடுக்க தெரியுது.
இது பைரவர். ஏன்னா பைரவர் சிலை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி தான் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. ஓடைகளுக்குள்ளே இருந்து மாதிரி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா நீட்டாக பாருங்களேன், மேலே அட்டை மாதிரி போட்டு ஷெட்டெல்லாம் போட்டு நீட்டாக வணங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இன்னைக்கு தான் பூஜைகள் பண்ணியிருப்பாங்க. மாலைகள் கூட பூரா இதாகலை. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் தான் இருக்குது ஃபுல்லாக. ஒரு தோட்டத்துக்கு நடுவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த காணொலி உங்களுக்கு இப்போ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எத்தனை சிலைகள் இருந்திருந்து ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த அனைத்து சிலைகளையும் எடுத்து ஓடைகள்லேருந்து எடுத்து அழகாக வச்சு நீட்டாக எடுத்து வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஊர்கள்லையும் ஏதாவது சிலைகள் இருந்தால் அதை வந்து எடுத்து ஓரமாக வைக்காம வச்சு வழிபடுங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வருடம் பழமையான பாண்டியர் காலத்தில் பண்ணது தான். ஏன்னா ஃபுல் அண்ட் திருச்சி இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் ஆட்சி தான். ஸோ அதனால் இந்த பாண்டிய காலத்து சிலைகள் ரொம்ப மிகவும் பழமையான சிலைகள். முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த மாதிரி இளைஞர்கள் வெளியில் தெரிவாங்க, அவங்களால நல்லது, அதாவது அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நன்றி.